வேறு லெவலில் மாசான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. கபிலன் தான் காரணங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அயலி வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதிரடி காட்டுறாங்க. விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அயலி வந்து சிவாட்ட கேட்குறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் கபிலன் தானே? ஆமாங்கிற மாதிரி சொன்னோன்னே, இனிமேட்டு அவனை தம்பின்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, இந்த அளவுக்கு வந்துட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அயலி கபிலன் கிட்ட பிரச்சனைக்கு போவேணாம், ஆல்ரெடி அவன் சின்ன சின்ன விஷயத்துக்கே இந்த அளவுக்கு யோசிக்கிறானா, இதை பற்றி நீங்கள் யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது சரியா? என்னது யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாதா? நானாக அவன் வழிக்கு நான் போக மாட்டேன். அவன் நம்ம ரெண்டு பேரில் யாரையாவது ஒருத்தரை வம்புழுத்தா கூட அவனுக்கு அது தகுதியே இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே கைதாங்களா கூட்டிகிட்டு வரப்ப இந்திராணி வந்து ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. ஆர்த்தி எடுத்துகிட்டு அப்படியே சிவா வாப்பா, இனிமேட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், பார்த்துக்கப்பா உடம்ப, நீ வேலைக்கெல்லாம் எங்கேயும் போவேணாம், ஒரு மாதம் ஃபுல்லாக வீட்டில் இருந்தே ரெஸ்ட் எடுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கை தாங்களாக கூட்டிகிட்டு போகிறப்ப சிவாவை சோபாவில் வந்து உட்கார வைக்கிறாங்க. கபிலன் இந்த எல்லாத்தையும் பார்த்துட்டு செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. இவனை எப்படி அடித்து தூக்கி போட்டாலும் திருப்பியும் பந்து போலேயே வந்துடுறானே, இவனை ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப செமையாக அயலி வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அயலி கொஞ்சம் கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. சமாதானம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சிவா கையை பிடிச்சி எல்லாரும் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கபிலன் வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. அயலியால் இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. பார்த்து பார்த்து திருப்பியும் எங்கேயாவது வாயை கொடுத்து புண்ணாக்கிக்க போகிறாரு, நீங்கள் பார்த்து பத்திரமா வந்து சிவாவை ஹேண்டில் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப சிவாவை சோபாவை வந்து உட்கார வச்சுட்டு என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அயலி வேணாம் அயலி, சும்மானு இருங்க, இவன் பேசின வார்த்தைக்கெல்லாம் என்னால் ஜீர்ணிக்க முடியல, உங்களை பார்த்து நக்கலா சிரிக்கிறான், இது எல்லாத்துக்கும் காரணம் யாருடா, நீ தானடா அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ஏய் என்னையும் அடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி அயலியை அடிக்கலான்னு கை வாங்குறதுக்குள்ளேயே நம்ம அயலி திருப்பி வந்து கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீ எல்லாம் என்னை அடிச்சிருவியா, அந்த அளவுக்கு நீ எல்லாம் வந்து ஒர்த்தாடா அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் இதை வந்து பார்க்குறாங்க. என்னடா அது என்னென்னமோ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன ஏன் புருஷனை வந்து அடிக்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப இந்திராணி இதை பார்த்த உடனே என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்திராணி வந்து கேட்குறாங்க. அண்ணி மன்னிச்சிருங்க அண்ணி, நம்ம கபிலன் தான் இந்த விஷயத்துக்கு காரணம்னு சபையில் ஒட்டுமொத்த பேரும் இருக்கிறப்ப உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம உதய பெருமாளுக்கு உச்சகட்ட கோவம் வருது. என்ன சொல்கிற அயலி, இவங்க தான் காரணமா?
உடனே ரித்திகா கடுப்பாயிட்டாங்க. என் புருஷன் மேலே பழி போடலன்னா உனக்கு தூக்கமே வராதா? நீ யார் முதல்ல, எதுக்காக என் புருஷன் மேலே பழி போட்டுட்ருக்க? செல்வராணி வந்து கேட்ட உடனே ஆல்ரெடி எங்களை துரத்தணுன்னு ஏகப்பட்ட தில்லுமுள்ளெல்லாம் வந்து பண்ணிங்க அந்த சொத்து விஷயத்தில், அதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, கபிலன் தான் காரணம்னு இந்திராணிக்கிட்ட நாங்கள் சொல்லிட்டோம். எப்படி எந்த பிரச்சனைக்குமே நாங்கள் போகாதப்பயே நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு செயல்பட்டுருக்கீங்க. இப்போ உங்களை நாங்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையெல்லாம் நிரூபித்ததுக்கப்புறம் அதை பழி வாங்கும் வகையில் தானே இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டீங்க. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் இவர் செய்யவே மாட்டார் அப்படின்னு அந்த இடத்துல ரித்திகா சொல்கிறப்ப, இதே மாதிரி தான் ரித்திகா நீ உன் புருஷனுக்கு அப்பயும் வந்து சப்போர்ட் பண்ண, கடைசியில் என்ன ஆச்சு? செல்வராணி, ரித்திகா, கபிலன் மூணு பேர் சேர்ந்து தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு நாங்கள் நிரூபித்தோம். ஆனால் இப்போ தேவையில்லாம பேசுகிற வேலை வச்சுக்காதுன்னு சொன்னோன்னே ரித்திகாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். ஏய் முதல்ல நீங்கள் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? உங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஏதாவது ஒரு பர்சன்ட் சம்மந்தம் இருக்கா? என்னோட அக்காவாக இருக்கலாம், அதுக்குன்னு நான் வாழ்கிற வீட்லையா நீ இருந்துக்கிட்டு இருப்ப? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா? இந்திராணி இந்த விஷயத்தில் நீங்கள் வரவே கூடாது. புருஷனை அடித்தது எங்கள் அக்கா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இனிமேட்டு அவளுக்கு இந்த வீட்டில் இருக்க தகுதியே கிடையாது, மரியாதையாக போன்னு சொன்னோன்னே, என்ன ரித்திகா ஓவராக வந்து பேசுறியா? சிவா மாமாங்கிற கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம அவனே இவனேங்கிற அப்படின்னு சொல்லி திருப்பியும் வந்து கோவப்பட்டு கன்னத்தில் வந்து ரித்திகாவையும் அடிக்கிறாங்க. நம்ம அயலி அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். முதல்ல என்ன அடிச்ச, அப்புறம் ஏன் பொண்டாட்டி அடிக்கிற, நீ இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, மரியாதையாக பெட்டி படிக்கையோட எடுத்துகிட்டு வெளியில் போங்கடா அப்படின்னு கபிலர் வந்து பேசுகிறாங்க. இந்த வீட்டுக்கு சொந்தக்காரண்டானா தங்கறதுக்கு இடத்த கொடுத்தா நீ இந்த வீட்டில் தங்குறதும் இல்லாமல் எங்கள் எல்லாருக்கும் பிடிக்கலன்னு தெரிஞ்சிருந்தோம் சில பேரோட ஆதரவு உனக்கு இருக்கிறதுனால என்னையே வந்து அடித்து மட்டம் தட்டுறீங்களா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, போங்கடா வெளியே அப்படின்னு கபிலனும் செல்வராணியும் வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அண்ணி நான் உங்ககிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனியாக பேசுகிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை, நான் இவளை சும்மா விட மாட்டேன், இவ பெட்டி படுக்கையெல்லாம் இருக்கிறதுனால தானே இந்த அளவு வந்து பேசிகிட்டு இருக்கா, இப்போ நான் அதை தூக்கி வந்து வீசி எறிகிறேன்னு என்னையா சபையில் எல்லாரும் முன்னாடி அடிக்கிறியா, யாராவது ஏதாவது தடுத்தீங்க அப்புறம் நான் மனுஷியாக கூட நடந்துக்க மாட்டேன், என்னோட கோவம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ரித்திகா அவசரப்படாதன்னு உதயபெருமாள் சொன்னோன்னே பக்கத்தில் இருக்கிற பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. இந்த பொருளை உடைக்க கூட எனக்கு உரிமை இருக்குது, நான் இந்த வீட்டு மருமக, சரிங்களா? உங்கள் வீட்டு பையனை கண்டவன்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கோவப்படுறது கூட எனக்கு உரிமை இல்லாமல் போயிடுச்சா? நான் இந்த வீட்டு மருமகளா இல்லை எங்கள் அக்கா இந்த வீட்டுக்கு மருமகளா? எனக்கு இந்த விஷயம் இப்பயே வந்து தெரிஞ்சாகணும், முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். அண்ணி நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் எங்கள் அக்காவுக்கு வந்து ஃபேவராக பண்ணுறீங்க, இந்த இடத்துல என் புருஷனுக்கும் எந்த விதத்துலேயும் தப்பு இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது என் கோவத்தை யாராவது தடுத்தீங்கன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரித்திகா கோவப்படுறத அயலியால் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம இந்திராணியும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ரெண்டு பேராலையும் எதுவுமே செய்ய முடியல. நம்ம கோவப்பட்டு பேசினா நிச்சயம் சரி வராது. எங்கே சொன்னால் என்ன நடக்குமோ அந்த விஷயத்த சொன்னால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம அயலி. அப்பன்னு பார்த்து நாலஞ்சு ஜாமானை வச்சுக்கிட்டு என் வீட்டிலே உட்காந்துக்கிட்டு என்னையே அதிகாரம் பண்ணுறது இல்லாமல் என் புருஷனை அடிக்கிற அளவு வந்துட்டாளா, சரி அக்காங்கிறனால ரெண்டு மூணு வாட்டி நம்ம அவளுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்க வேண்டிய நேரமாகிடுச்சு, நம்ம அடி வாங்கிக்கிட்டோம். அதுவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. கபிலன் விவகாரத்தில் யாருமே வந்து தலையிடக்கூடாது, இந்த விஷயத்தில் நான் தான் இந்திராணி அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. என்னம்மா இவ மாட்டுக்கு நம்ம ரூமுக்கு போகிறா, நம்ம கிட்ட இருக்கிறது ஏதாவது தெரிஞ்சிருச்சுன்னா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை, விடுங்க பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வெளியில் வந்து வராங்க. மரியாதையாக என் மருமக வரத்துக்குள்ளே நீங்கள்லாம் வந்து ரோசப்பட்டு பெட்டி படுக்கையோட இந்த இடத்த விட்டு போயிடுங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்கன்னு உதய பெருமாளும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க மனசுக்கும் கேட்காம இருப்பினும் சிவாவை போக சொல்கிறது அவங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாதிரி நிலமையில நம்ம பையனுக்கு ஆதரவாக நம்மளால் நிற்க முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்திராணி ஏதாவது பார்த்துக்கிட்டு அமைதியாகவே இருக்கேம்மா, ஏதாவது ஒரு முடிவெடுமா, இல்லாட்டி மற்றவங்க எல்லாருக்குமே கஷ்டம். இந்த நிலமையில சிவா வெளியில் போகிறது எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரலை, அது ரொம்ப கஷ்டமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அதே மாதிரி தான் சுற்றி இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் வந்து பேசுகிறாங்க. யாராவது ஏதாவது பேசுனீங்க அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இதே கதி தான். ரித்திகாவோட கோவத்தை வந்து சம்பாதிக்காதீங்க, அது ரொம்ப வந்து பின் விளைவுகளை வந்து ஏற்படுத்தும்னு செல்வராணி சொன்னோன்னே எல்லாருமே அமைதியாக தான் இருக்காங்க. இன்னமும் போகாமல் அதே இடத்துல தான் நிற்கிறீங்களா, இவங்க இப்படியே தான் நின்றுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பைய தூக்கி வந்து வீசி எறிகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரித்திகா. அப்பன்னு பார்த்து அயலிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். சிவா போதும் சிவா, இதுக்கு மேலே என்ன அமைதியாக வந்து இருக்க விடாதீங்க. ஏன்னா இந்த விஷயத்துக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வீட்டை விட்டு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. இதை நம்ம சாதுரியமான தான் செயல்படுத்தணும். நிச்சயம் நான் பார்த்துக்கிறேன், இந்த பிரச்சனையை எப்படி வந்து ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அயலிலேருந்து எல்லாரும் என்னடா அது சுற்றி வந்து இப்படியெல்லாம் நடக்குது, சிவாவை என்னோட தம்பி என்னோட தம்பின்னு வாய் நிறையா வந்து கூப்பிட்ருங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்னால் சிவாவுக்கு இந்த மாதிரி நேரத்தில் வந்து உதவ முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு இந்திரா வந்து பேசுகிறாங்க. என்னடா அது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நீங்கள் கூட எனக்காக எதுவும் பேசலைன்னு நினைக்கிறப்ப தான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நம்ம சிவா வந்து பேசுகிறாங்க. ஆரம்பிச்சிட்டானே இவனோட நாடகத்தை, எங்கே யார்கிட்ட எப்படியெல்லாம் சொன்னால் நீ இந்த வீட்டில் தங்க முடியும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டா. பார்த்துக்க, உன்னோட மாமா பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிச்சிட்டாங்க, அவனை போய் என்னோட மாமான்லாம் சொல்லாதீங்க, என்னால் இந்த விஷயத்தை காது கொடுத்து கூட கேட்க முடியல, மாமாவா சரி இருக்கட்டும், ஆனால் இங்கே என்னப்பா வேலை உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரித்திகா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, இதுக்கு மேலேயே நீங்கள் இந்த வீட்டில் இருப்பீங்களா? இவங்கள நான் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுனே தெரியலன்னு ரித்திகா வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. மரியாதையாக போங்க, இதுக்கு மேலே என்ன சொல்லி உங்களை வீட்டை விட்டு துரத்துறதுன்னு எனக்கு தெரியலன்னு பேசுகிறப்ப Ayali கோவப்படுறாங்க.